கோபி, இப்ப தனுஷ்கோடியில இருக்கீல, தனுஷ்கோடியில மழையினுடைய சீற்றம் எப்படி இருக்கு, காத்து எப்படி இருக்கு?
தற்போது நம்ம வந்து காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்து தனுஷ்கோடி நோக்கி வரும்போது நம்ம பைக்ல வரும்போது சரியான மழை. மழையில பாத்தீங்க அப்படின்னா நம்ம வாகனத்தை கூட ஓட்டிட்டு வர முடியாத அளவுக்கு நல்ல மழை பெஞ்சுக்கிருச்சு. தற்போது தனுஷ்கோடி வடக்கு பகுதியில வந்து கடலோட சீற்றம் வந்து ரொம்பவே அதிகமா இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம இப்ப தெற்கு பகுதியில் நிற்கிறோம். தெற்கு பகுதியிலுமே அலையோட சீற்றங்கள் வந்து அதிகமா இருந்தாலும் மழை வந்து சீரா பெஞ்சுக்கிட்டே இருக்கு. கோவி, சொல்லுங்க குப்தார்.
கோபி, போய் தனுஷ்கோடியில பின்னாடி ஏதோ கயிறை பிடிச்சி இழுத்துக்கு இருக்காங்களே, என்ன செய்தி என்ன அப்படின்னு சொல்றா, கொஞ்சம் தெளிவா விவரமா சொல்லுங்க மக்களுக்கு.
சுதாகர், இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கயிறை வந்து இழுக்கிறது வந்து இது வந்து பாரம்பரியமா வந்து மீனவர்களோட கரைவலை மீன்பிடி. இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா வருஷம் முன்னூத்தி அறுபது நாள் நீங்க தனுஷ்கோடி வந்தீங்க அப்படின்னா அந்த காற்றோட சீதோஷ நிலையை கண்டி அதன் அதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா இப்போ வந்து இவங்க வந்து மழையா இருந்தாலும் புயலா இருந்தாலும் அங்க தொழிலை வந்து எப்போதுமே செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த ஒரு தொழில் நிலை வந்து அங்க நடந்துட்டு இருக்கு சுதாகர்.
சரி, அப்ப தனுஷ்கோடி வந்தா ஃப்ரெஷ்ஷா மீன் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றிய.
நீங்க வந்து தமிழ்நாட்டிலேயே தனுஷ்கோடியில மட்டும்தான் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன்கள் வாங்க முடியும். அதே மாதிரி குறிப்பா வந்து கரை வலை வந்து எங்க இழுக்கிறாங்களோ அங்க எல்லாமே வந்து அந்த மீனோட சுவை தனியா இருக்கும். குறிப்பா நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துல தனுஷ்கோடியில வாங்குற மீனுக்கு வந்து தனி மவுஸ் இருக்கு.
கோபி, இப்ப அங்க பாத்தி அப்படின்னு சொன்னா உங்களுடைய சேர்த்து இன்னும் ரெண்டு மூணு தம்பி எல்லாம் நிக்காங்களே, இவங்க எல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க?
இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சுற்றுலா பயணிகளா வந்திருக்காங்க. அவங்களுக்கு இதை பார்க்க கொஞ்சம் வியப்பா இருக்கு. அதனால வந்து அதனால வந்து அவங்க வந்து அதை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு சந்தோஷத்துல வந்து இந்த ஒரு தனுஷ்கோடி அனுபவிச்சுட்டு இருக்காங்க அவங்க.
சரி கோபி, அங்க காத்து எப்படி உஸ்ஸுன்னு அடிக்கா இல்ல சூன்னு அடிக்கா அப்படின்னு சொல்லுங்க அப்ப.
காத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா வடபகுதியில அப்படியே ஒரு சூறாவளி காத்து மாதிரி இருக்கு. இப்ப தென் பகுதியில நம்ம நிக்கிறோம். தென் பகுதியில சுதாகர், தற்போது நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் வந்து கலெக்டர் வந்து விடுமுறை விடுமுறை அறிவிச்சிருக்காரு. அதனால வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்க. ஏன்னா வந்து எங்களுக்கு சேர்த்து லீவ் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மன வருத்தத்துல இருக்காங்க. இருந்தாலும் நாளைக்கு இதே சீதோஷ நிலை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்குமாறு காலேஜ் சார்பா வந்து இன்னைக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
சரி கோபி, அடுத்தடுத்து இணைஞ்சிருக்கேன். இந்த அடுத்து இன்னும் ராமேஸ்வரத்துல இருந்து இன்னொரு ரிப்போர்ட் இருக்காரு, நான் அவங்கள்ட்ட போயிட்டு வரேன்.
ஓகே.